Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் rolled hem footer வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து இண்டஸ்ட்ரியல் சூயிங் மிஷினுக்கான ஃபூட்டர்ஸ். இதில் வந்து 1/8 அப்படிங்கிற டைப்பில் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் நம்மளுக்கு வந்து கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும். இதுலேயே கால் இன்ச், அரை இன்ச், முக்கால் இன்ச் டைப்ஸ் எல்லாம் இருக்குது. அது எங்கிட்ட இல்லை. நான் வாங்கினேன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நார்மல் ஃபூட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். கிளாத்தை வந்து எந்த அளவுக்கு இருக்கோ, கால் இன்ச் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரொம்ப தின்னாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஸ்லீவ் கீழே எட்ஜ் ஸ்டிச் பண்ணுறது, அனார்கலி ஸ்டிச் பண்ணால் கீழே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபூட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் ஃபூட்டரில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். பட் இந்த ஃபூட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே டைம் ஃபோல்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபுல் ஃபோல்டிங் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும். இது 1/8 அப்படிங்கிறனால நம்மளுக்கு கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் வந்து கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபூட்டருக்குள்ளே இந்த மாதிரி வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ணி விட்டுறணும். கிளாத்தை ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுறணும். கிளாத் வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணி ஆரம்பிக்கணும். ஸ்டிச் பண்ணும்போது கிளாத்தை வந்து மேலே தூக்கி கொடுக்கணும். இந்த ஃபூட்டர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள், கிளாத்தை வந்து அப்படியே மேலே தூக்கி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கிளாத் வந்து ஃபோல்ட் ஆகி நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும். இது வந்து கால் இன்ச் கம்மியாக தான் வந்து கிளாத் ஃபோல்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் சப்போஸ் கீழெலாம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் கிளாத்தெல்லாம் விட்டுருந்தீங்க அப்படின்னா, அரை இன்ச் அந்த மாதிரி விட்டுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரை இன்ச் ஃபூட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாத் ரொம்ப தின்னாக ரொம்ப லைட்டாக வந்து நம்மளுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குது. இது வந்து straight edge and curve edge எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபூட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஃபூட்டரை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து டைம் ரொம்ப சேவ் ஆகும். இண்டஸ்ட்ரியல் மிஷினுக்கு என்னென்ன ஃபூட்டர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.